இப்ப Flipkartல இருந்து தீபாவளிக்காக பிக் பேங் தீபாவளி அப்படின்ற பேர்ல ஒரு சேலை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. எப்பவுமே பிக் பில்லியன் டே சேலை விட பெஸ்டான ஆஃபர்ஸ் வரவே வராது. ஆனா இப்ப இந்த தீபாவளி சேல்ல ஒரு சில இடங்கள்ல பிக் பில்லியன் டே சேலை விட பெட்டரான ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்டே கார்டு ஆஃபர்ஸ். இங்க பிக் பில்லியன் டே சேல்ல கூட நம்ம வந்து டெபிட் கார்டு ஆஃபரை Flipkartல பார்க்கல. ஆனா இந்த டைம் எஸ்பிஐயோட கிரெடிட் டெபிட் கார்டு ரெண்டுக்குமே உங்களால ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ டெபிட் கார்டுக்கும் ஆஃபர் இருக்கு. இது தவிர எப்பவுமே பத்து பர்சன்டேஜ் தான் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. இந்த டைம் பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லா யூசர்ஸ்க்கும் இந்த சேல் ஸ்டார்ட் ஆச்சு. எல்லாமே நம்மளோட Telegram சேனல் ஷேர் பண்ணிட்டே இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தெரியலனா Telegram லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் ஏற்கனவே பண்ணவங்க உள்ள வந்து செக் பண்ணி பார்த்து பெஸ்ட் ஆஃபர்ஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வீடியோல ஏழாயிரம் ரூபாயில ஆரம்பிச்சு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கிற பெஸ்ட் மொபைல்ஸ் என்னென்ன வித் ஆஃபர்ஸோட அப்படின்றத ஷேர் பண்ண போறேன். ஸோ எப்பவும் மாதிரி regular price, discount price, with card ஆஃபரோட என்ன பிரைஸ் இருக்கு அப்படின்றத தெளிவா ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் அண்டர் டென் தௌசண்ட் ருபீஸ்ல ஆரம்பிக்கலாம். உங்களோட பட்ஜெட் ரொம்ப கம்மி, பத்தாயிரம் ரூபாய் கீழே மொபைல் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் விவோட Vivo T four Lite try பண்ணுங்க. இது ரெகுலரா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்கும். இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி பத்தாயிரம் ரூபாய் கொண்டு வந்திருக்காங்க. நீங்க வந்து எஸ்பிஐயோட டெபிட் கார்டை யூஸ் பண்ணாலே உங்களால ஒன்பதாயிரம் ரூபாய் பிரைஸ்ல வாங்க முடியுது. இதனோட ஹைலைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரைஸ்லேயே ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான டிஸ்பிளே, சூப்பரான கேமரா. இது தவிர Dimensity six three double zero processor இருக்கு. ஸோ இந்த பிரைஸ்க்கு ஓகேயான ஒரு பர்ஃபார்மன்ஸும் கிடைக்கும். ஸோ டே டு டே லைஃப்ல எந்தவித பிரச்சனையும் இருக்காது. கேமிங் கூட ஒரு சில கேம்ஸ் நல்லாவே சப்போர்ட் பண்ணும். இதே மாதிரி மொபைல் இன்னமும் கம்மியா வேணும்னா ரியல்மி பி த்ரீ லைட்டை ட்ரை பண்ணுங்க. இது ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல ரெகுலரா இருக்கும். இப்போ நம்மளால ஒன்பதாயிரம் ரூபாய் பிரைஸ்ல பார்க்க முடியுது. கார்டை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களால எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிரைஸ்ல பார்க்க முடியும். இதுலயும் Dimensity six three double zero தான். இதுலயுமே உங்களுக்கு ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே தான். அதே மாதிரியான ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியோட வருது. ஸோ பட்ஜெட் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னா இந்த மொபைல் போய்க்கோங்க. நம்ம பார்த்த ரெண்டு மொபைலோட பெட்டரான மொபைல் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா போக்கோவோட எம் செவன் ட்ரை பண்ணலாம். இது ரெகுலராகவே ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான். இப்போ நம்மளால எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பார்க்க முடியுது. கார்டை யூஸ் பண்ணோம் அப்படின்னா வெறும் எட்டாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு வாங்க முடியும். இந்த பிரைஸ்க்கு ஆறாயிரத்தி நூத்தி அறுபது M A H battery, eighteen watt fast charging தந்துடுறாங்க. இது தவிர இதுலயும் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே தான். ஹைலைட் என்னன்னா இதுல கொடுத்துருக்க ஸ்னாப்டிராகனோட ஃபோர் ஜென் டூ அப்படின்ற ப்ராசர். ஸோ இங்க வந்து அந்த ப்ராசரை கம்பேர் பண்ணும்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸே கிடைக்கும். ஸோ இங்க ஸ்னாப்டிராகன் ப்ராசர் அப்படின்றனால பேட்டரி எஃபிஷியன்சியும் நல்லா இருக்கும். இதுக்கு மேல இந்த பிரைஸ்க்கு six G B one twenty eight G B வேரியன்ட்டே தந்துடுறாங்க. ஸோ யாரும் இந்த வேரியன்ட் கொடுக்கறது இல்ல. ஸோ ஓவராலா கம்மி பிரைஸ்ல ஒரு நல்ல மொபைல் வேணும்னா இதை செலக்ட் பண்ணுங்க. உங்களோட பட்ஜெட் ஒரு பதிமூணாயிரம் ரூபாய்னா என்ன மொபைல் எடுக்கலாம்? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் போக்கோவோட எம் செவன் பிளஸ் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவேன். என்னோட ரெகுலர் பிரைஸ் பதிமூணாயிரம் ரூபாய். இப்போ நம்மளால பதினோராயிரம் ரூபாய்க்கு பார்க்க முடியுது. கார்டு யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு பத்தாயிரத்தி முந்நூறு பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிரைஸ்க்குள்ள வாங்குவீங்க. இதனோட ஹைலைட் இதுல இருக்கிற ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி. இதுக்கு மேல உங்களுக்கு six point nine inches full H D plus one forty four hertz refresh rate உள்ள டிஸ்பிளே, எயிட்டீன் வாட்கான fast charging support, Snapdragon six S Gen three அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பத்தாயிரம் ரூபாய் செக்மெண்ட்ல ஃபுல் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே கிடைக்கிறது இல்லை. இவங்க full H D plus one forty four hertz refresh ரேட்ல டிஸ்பிளே கொடுத்து பெரிய ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, எயிட்டீன் வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், ஒரு நல்ல ப்ராசரும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா ஃபுட் டெலிவரிலாம் பண்ற மாதிரி ஆள், அதிக பேட்டரி லைஃப் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். இதுக்கு மேல போக்கோவோட எம் செவன் ப்ரோவும் இருக்கு. இது வந்து மீடியா டெக்கோட Dimensity seven zero two five அப்படின்ற ப்ராசரோட பதினாலாயிரம் ரூபாய்க்கு லான்ச் ஆன மொபைல் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு. நம்மளால இப்போ பதினோராயிரம் ரூபாய் பிரைஸ்ல வாங்க முடியும். ஸோ இந்த பிரைஸ்க்கு ஒரு நல்ல மொபைல், அதை விட கொஞ்சம் ஸ்லைட்டாக பெட்டரா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மொபைல் போய்க்கோங்க. இதுவே நீங்க ரியல்மியில் எடுக்கிறீங்கன்னா Realme P three X try பண்ணலாம். இப்போ ஒரு பத்தாயிரத்தி எழுநூறுவா பிரைஸ்ல கிடைக்கும். அதுவே விவோல போறீங்கன்னா விவோவோட டி ஃபோர் எக்ஸ் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த லிஸ்ட்லேயே கொஞ்சம் அதிக பிரைஸ் இருக்கிறதுலே பெஸ்ட் அப்படின்னா இதை சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது லான்ச் ஆன பிரைஸ் பதினாலாயிரம் ரூபாய். இப்போ நம்மளால பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பார்க்க முடியுது. கார்டை யூஸ் பண்ணீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். இந்த பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு நல்ல ஐபி ரேட்டிங் கிடைச்சிருது. இங்க ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தி நாலு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜ், இது கூட ப்ராசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven three double zero processor. So இந்த செக்மெண்ட்லேயே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ப்ராசர், ரெகுலராக பதினஞ்சாயிரம் மொபைலில் பார்க்குற ப்ராசராக இருக்கு. ஸோ அதனால ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல இந்த மொபைல் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக யோசிக்க மாட்டீங்க. L C D full H D plus display rate உள்ள டிஸ்பிளே தான். ஸோ கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான எல்லா விஷயங்களும் இந்த மொபைலில் இருக்கு. இல்ல பதினஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல போறீங்கன்னா ஒரு சில மொபைல்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சிஎம்எஃபோட ஃபோன் டூ ப்ரோ. இது வந்து லான்ச் ஆகும்போது பத்தொன்பதாயிரம் ரூபாய், இப்போ பதினாறாயிரம் ரூபாய்க்கு பார்க்க முடியுது. கார்டை யூஸ் பண்ணீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஈஸியாக பை பண்ணிக்கலாம். இதனோட ஹைலைட்னு சொன்னா கேமரா நல்லா இருக்குங்க. அது மாதிரி ஒரு வித்தியாசமான டிசைன். அது போக இங்க நத்தியோட யூஐ பத்தி சொல்ல தேவையில்ல, ஒரு சூப்பரான தரமான யூஐ. ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த மொபைலை ஒரு நல்ல மொபைல் ஆக்குது. பத்தொன்பதாயிரம் ரூபாய் அப்படின்றப்ப பர்ஃபார்மன்ஸ் கம்மி அப்படின்னு யோசிச்சேன். ஆனா இப்ப பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு பார்க்கும்போது இதுல கொடுத்துருக்க Dimensity seven three double zero pro அப்படின்றது ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ப்ராசர். ஸோ எல்லாருமே இந்த செக்மெண்ட்ல இந்த ப்ராசர் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால நம்பி வாங்கலாம். சார்ஜரையுமே பாக்ஸ்ல தந்துடுறாங்க. ஸோ இந்த பிரைசிங்க்கு நல்ல மொபைல். சிஎம்எஃப் வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மோட்டோவோட G eighty six power consider பண்ணுங்க. இதுவும் லான்ச் ஆகும்போது பதினெட்டாயிரம் ரூபாய். இப்போ நம்மளால பதினாறாயிரம் ரூபாய்க்கு பார்க்க முடியுது. பதினஞ்சாயிரம் ரூபாய் கார்டு ஆஃபரோட எடுக்கலாம். ஸோ இந்த பிரைஸ் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், சூப்பரான கேமரா, டிஸ்பிளேயுமே ஒரு தரமான டிஸ்பிளே கொடுத்து எடுத்துட்டு வந்துருவாங்க. இதுவே எனக்கு கர்வ் டிஸ்பிளேயோட இருந்தா பெட்டரா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க மோட்டோவோட ஜி நைன்டி சிக்ஸ் ட்ரை பண்ணலாம். இதுவும் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் ஆச்சு. உங்களுக்கு இப்போ பதினாறாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். கார்டை யூஸ் பண்ணி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுப்பீங்க. ஸ்னாப்டிராகனோட செவன் எஸ் ஜென் டூ அப்படின்ற ப்ராசரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், கர்வ் டிஸ்பிளேயோட ஒரு நல்ல கேமரா செட்டப்போட ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரியோட இந்த மொபைல் அவைலபிளா இருக்கு. ஸோ பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்து. இதுவே சாம்சங் எடுக்கணும்னா ஒரே ஆப்ஷன் தான், சாம்சங்கோட எஃப் தேர்ட்டி சிக்ஸ். இங்க ஆகா ஓஹோ அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனா சாம்சங் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல இதுதான் இருக்கிறதுலே பெஸ்டான மொபைலா இருக்கு. லான்ச் ஆகும்போது பதினேழாயிரம் ரூபாய், இப்ப பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பார்க்க முடியுது. பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கார்டு ஆஃபரோட எடுக்க முடியும். அடுத்து இதே செக்மெண்ட்ல போகோவோட பி ஃபோர் அப்புறம் ஓப்போவோட கே தேர்ட்டின் அவைலபிளா இருக்கு. ஸோ ரெண்டுமே பெரிய பேட்டரியோட இருக்கு. உங்களுக்கு ஒரு ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியோட மொபைல் தேவைப்படுதுன்னா இந்த மொபைலை கன்சிடர் பண்ணுங்க. ஸோ ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஒரே மொபைல் தான். உங்க ப்ரிஃபரன்ஸ் ஏதோ அதை பொறுத்து வாங்கிக்கோங்க. ரெண்டுமே பதினஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ்ல கிடைக்குது. பர்ஃபார்மன்ஸ்க்கு Realme Dimensity seven four double ஜீரோவும் Oppo Snapdragon six gen த்ரீயும் கொடுத்துருக்காங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியல்மி தான். ஆனால் ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி மொபைல், ஒரே பிராண்டோட மொபைலும் கூட. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றத பொறுத்து பை பண்ணிக்கோங்க. இதுவே இருபதாயிரம் ரூபாய் செக்மெண்ட்ல போயிட்டீங்கன்னா நிறைய நல்ல மொபைல்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து மோட்டோவோட மோட்டோ எட்ஜ் சிக்ஸ்டி ஃபியூசன் அப்படின்ற மொபைல். ஸோ இதனோட ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் கர்வ் டிஸ்பிளே, சிக்ஸ்டி எயிட் வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங், இது தவிர I P rating I P sixty eight sixty nine கொடுத்து மிலிட்ரி கிரேட் சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே வந்தால் டப்புன்னு உடையும் அப்படின்னு பயப்பட வேண்டாம்.
இதுக்கு மேல இதனோட பிரைசிங், ஆமா ரெகுலரா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூவாயிரம் ரூபா வரைக்கும் போகும். இப்போ நம்மளால பத்தொன்பதாயிரம் ரூபாய் பிரைசிங்க்கு பார்க்க முடியுது. ஸோ இந்த பிரைசிங்க்கு ஒர்த்து தான். இதை விட கொஞ்சம் பெட்டரான மொபைல் வேணும் அப்படின்னா விவோட டி த்ரீ ட்ரை பண்ணலாம். லான்ச் பண்ணது என்னமோ இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு, இப்போ இருபதாயிரம் ரூபாய்க்கு பார்க்க முடியுது. கார்டு ஆஃபரோட பத்தொன்பதாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு பார்க்க முடியுது. சில சமயங்கள் அதை விட கம்மியா இருக்கு. பிக் பில்லியன் டே சேல்ல கூட இந்த அளவு கம்மியா இறங்கி வரல. ஸோ பத்தொன்பது பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுபா பிரைஸ்க்குள்ள உங்களால் வாங்க முடியும். இதுல கொடுத்துருக்க Snapdragon seven S Gen three அப்படின்ற ப்ராசர். இது தவிர ஒரு கர்வ்டு ஸ்காட் ஷீல்ட் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து விவோ கீழே விழுந்தா உடையாது அப்படின்னு கிளைம் பண்ற கிளாஸா இருக்கு. ஸோ அதனால டப்புன்னு உடஞ்சிடும் பயப்பட வேண்டாம். எப்பயுமே கிளாஸ் அப்படின்றது உடையக்கூடியதான். ஆனால் டக்குன்னு கீழே போட்டோம்னா உடஞ்சிடும் பயப்படாம இருக்கலாம். இதுக்கு மேல ஏழாயிரத்தி முந்நூறு எம்ஏஹெச் பேட்டரி, தொண்ணூறு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், ஒரு ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், முப்பத்தி ரெண்டு எம்பி ஃப்ரண்ட் கேமராவோட இருக்கு. ஸோ இந்த மொபைல் நான் வாங்கிட்டேன், யூஸ் பண்ணிட்டும் இருக்கேன். அப் அதை வச்சு பார்க்கும்போது இருபதாயிரம் ரூபா ப்ரைஸ் செக்மெண்ட்குள்ள ஒரு சூப்பரான மொபைல் அப்படின்னா கண்டிப்பாக இதை சொல்லுவேன். இதே மாதிரி தான் விவோவோட விவோ டி ஃபோர் ஆரும் இருக்கு. லான்ச் ஆகும்போது பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுபா, இப்போ நம்மளால ஒரு பதினேழு பதினேழாயிரத்தி ஐநூறுபாய்க்கு வாங்க முடியும். இது அப்படியே நம்ம விவோட டி ஃபோரை பார்த்த மாதிரி தான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் ஸ்லிம்மாக, அதுக்கு மேலே பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ மற்றபடி ஆல்மோஸ்ட் எல்லாமே எனக்கு ஒரே மாதிரி இருந்த மாதிரி தான் தெரியுது. பேட்டரி மட்டும் கம்மி பண்ணியிருக்காங்க. ஐயாயிரத்தி எழுநூறு எம்ஏஹெச் பேட்டரியோட வருது. ஸோ உங்களுக்கு பேட்டரி கம்மியாக போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் இது போய்க்கோங்க. என்னோட பெஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ரெண்டையும் யூஸ் பண்ணதை வச்சு சொல்லணும்னா கண்டிப்பாக விவோட விவோ டி ஃபோர் தான் இந்த ஆஃபரில் பெட்டராக இருக்குது. ஸோ இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே எடுக்கிறீங்கன்னா விவோவில் வேணா இந்த மொபைல் எடுங்க. அடுத்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள கேமிங்க்கு ஒரே மொபைல் தான், போக்கோவோட போக்கோ எக்ஸ் செவன் ப்ரோ. ஏன்னா வந்து இது லான்ச் ஆகும்போது இருபத்தஞ்சு, இப்போ இருபத்தொன்னு. கார்டு ஆஃபர் யூஸ் பண்ணி இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல Dimensity eight four double zero ultra processor கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராசர் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிளாக்ஷிப் கிரேட் ப்ராசர். ஸோ அதனால பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். கேமிங்க்கு உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ஃபிளாட் டிஸ்பிளேயோட வரதுனால கேமிங் எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா இருக்கும். இதுக்கு மேலே L P D D R five X RAM, U F S four point O storage இருக்கனால உங்களுக்கு வந்து இன்னும் ஸ்மூத்தான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது எம்ஏஹெச் பேட்டரியோட. ஸோ கேமிங்காக பாக்குறீங்க அப்படின்னா இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல பெஸ்ட். ஆனால் கேமரா மட்டும் கொஞ்சம் சொதப்பலா இருக்கும், யோசிச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மோட்டோவோட Moto Edge sixty Pro. So இது வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு இருந்தது. இப்போ நம்மளால இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு பார்க்க முடியுது, கார்டு ஆஃபரோட இருபத்தஞ்சு. ஸோ இருபத்தஞ்சுக்கு கண்ணை மூட்டு வாங்குற அளவுக்கான ஒரு நல்ல மொபைல், தேவையான எல்லா ஃபீச்சர்ஸும் கொடுத்துருந்தாங்க. இதுலேயும் ஆறாயிரம் M A H battery, military grade, I P rating எல்லாமே இருக்கு. ஸோ வந்து இதை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. மோட்டோ ஓகே அப்படின்னு நினைச்சீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட் இருக்குன்னா இந்த மொபைல் தைரியமா எடுங்க. இங்க விவோல Vivo T four four pro இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் ஆச்சு. இப்போ நம்மளால இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பார்க்க முடியுது. விவோவோட விவோ வி சிக்ஸ்டி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரும் இந்த மொபைல் எடுத்துக்கோங்க. அது வந்து நாற்பதாயிரம் ரூபா, சில சமயங்கள் அதுக்கு மேலே கூட ப்ரைஸ்ல இருக்கு. ஆனால் இது வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைச்சிருது. ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஒரே மொபைல். அதுல இருக்க சைஸ் கொலாபரேஷனை தூக்கிட்டா இதுல இருக்க இந்த மொபைல் அவ்வளவுதான், வித்தியாசமே கிடையாது. வேணா ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு விவோ டி ஃபோர் ப்ரோ நல்லா இருக்கு. அடுத்து ரியல்மியோட பி ஃபோர் ப்ரோ நம்மளோட டெலகிராம்ல ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு நாள் இந்த மொபைல் வெறும் பதினேழாயிரம் ரூபாய்க்கு வந்தது.
லான்ச் ஆனது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். நான் டெலகிராமில் ஷேர் பண்ணும்போது வெறும் பதினேழாயிரம் ரூபாய். அதுவும் கார்டு கூப்பன் எதுவும் யூஸ் பண்ணாம சிம்பிளா ஒரே ஒரு சூப்பர் காயினுக்கு மூவாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட். அது போக நீங்க வந்து சூப்பர் மணி யூபிஐ வச்சு பே பண்ணீங்கன்னு வைங்க, அதுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் நினைக்கிறேன். டோட்டலாக நம்மளால பதினேழாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடிஞ்சது. அது வந்து ஒரு பெரிய டிஸ்கவுண்ட், நிறைய பேர் கேட்ட டிஸ்கவுண்ட், நிறைய பேர் ஆர்டர் பண்ண டிஸ்கவுண்ட், எனக்கு வந்து நிறைய பேர் thanks சொன்ன டிஸ்கவுண்ட்டும் அதுதான். ஸோ அதனால தான் டெலகிராமில் எப்பவுமே ஜாயின் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருங்க நல்ல ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அப்பப்போ உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான டீல்ஸை மிஸ் பண்ணாமல் வாங்கலாம். ஸோ இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்தது, நம்மளால ஒரு இருபத்தோராயிரம் ரூபாய் ப்ரைஸ் வாங்க முடியுது. இது Snapdragon seven gen four ப்ராசரோட வருது. ஸோ இருபத்தஞ்சு இருபத்தோராயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் ப்ரைஸ்ல செவன் ஜென் ஃபோரோட ஒரு மொபைலும் அவைலபிள். இந்த மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் ஜென் ஃபோர் ப்ராசர், ஒரு சூப்பரான கேமரா செட்டப், ஏழாயிரம் M A H massive battery, curve display எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட பட்ஜெட் இருபதாயிரம் ரூபா, ஒரு மொபைல் தேடுறப்பா நீயே சொல்லி ஒரு மொபைலை எந்த கம்பெனினாலும் பரவாயில்லன்னா கண்டிப்பாக இதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கே நான் இதை தான் வாங்கினேன், அந்த அளவுக்கான நல்ல மொபைல். ஸோ யூஸ் பண்ணதை வச்சும் சொல்கிறேன், ஒரு best mobile, camera, performance, battery எல்லாமே நல்லா இருக்கு, தைரியமாக வாங்கிக்கோங்க. அடுத்து முப்பதாயிரம் ரூபாய் செக்மெண்ட்ல பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் சாம்சங்கோட S twenty four F E. So இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல கேமரா வித் பர்ஃபார்மன்ஸோட இருக்கிற மொபைல். எக்ஸினோஸ் ப்ராசரை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல மொபைல். எனக்கு எக்ஸினோஸ் ப்ராசர் தான்ப்பா பிடிக்கல அப்படின்னா நத்திங்கோட Nothing phone three A pro try பண்ணலாம். இது வந்து முப்பது முப்பதாயிரம் ரூபாய் இருந்தது, இப்போ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்திருக்கு. இதுக்கு மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்கோவோட போக்கோ எஃப் செவன் இருக்குது. இது வந்து கேமிங் லவர்ஸ் வேணும் அப்படின்னா மட்டும் எடுத்துக்கோங்க. கேமராலாம் ரொம்ப நல்லா இல்லை, நல்லாவே இல்லைன்னு சொல்ல முடியாது, ஓகேயான ஒரு ஆவரேஜான கேமரா இந்த ப்ரைஸில். ஸோ கேமிங் லவர்ஸ்க்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைல் எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பரான ப்ராசரோட ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் புஷ் பண்ணுற மொபைல் அவைலபிளாக இருக்குது. இனி முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே எல்லா பெஸ்ட் மொபைலும் இதில் தான் அவைலபிளாக இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து சாம்சங்கோட S twenty four Snapdragon version. அவங்க என்னமோ அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளால நாற்பதாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு பார்க்க முடிஞ்சது. இப்போ கார்டு ஆஃபரோட சேர்த்து ஒரு முப்பத்தாறு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் ப்ரைஸ்ல வாங்க முடியுது. அடுத்து நத்திங் ஃபோன் த்ரீ எண்பதாயிரம் ரூபாய் ப்ரைஸ் பண்ணாங்க. இப்போ கார்டு ஆஃபரோட சேர்த்து ஒரு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு ஈஸியாக கிடைச்சிருது. ஸோ ஒரு நல்ல டீல். இது தவிர விவோட டி ஃபோர் அல்ட்ரா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் ப்ரைஸ்ல இருந்தது, இப்போ முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கிடைக்குது. விவோட எக்ஸ் டூ ஹண்ட்ரட் எஃப்இ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு வந்திருக்கு. பிக்சலோட நைன் ஏ நாற்பதாயிரம் ரூபாய் ப்ரைஸ்ல ஐஃபோன் சிக்ஸ்டீன் டீல் திரும்பவும் எட்டு வந்திருக்காங்க. நாம அப்போ வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ப்ரைஸ்ல பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்மளால ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள பார்க்க முடியுது கார்டு ஆஃபரோட சேர்த்து. அதே மாதிரி சிக்ஸ்டீன் ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கும், ப்ரோ மேக்ஸ் ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கும் அவைலபிளா இருக்கு. ஃபோர்டீன் திரும்பவும் அதே நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய் ப்ரைஸ் கேட்டு வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாம் தான் ஃப்ளிப்கார்ட்ல இருக்கிற பெஸ்ட் மொபைல் டீல்ஸ். நான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டேன். இது தவிர உங்களுக்கு தேவையான சின்ன சின்ன பொருட்கள், ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் எல்லாம் நம்மளோட டெலகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்கு, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. நம்ம பார்த்த எல்லா ப்ராடக்டான லிங்க்குமே கீழே டேக் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்க. இது தவிர வேற என்ன ஆஃபர்ஸ் நீங்க எதிர்பார்க்குறீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்து நிறைய வீடியோ பிளான் இருக்கு. ஸோ கமெண்ட் அதிகமாக வர பட்சத்தில் கண்டிப்பாக அதுக்காக வீடியோ பண்ண ட்ரை பண்றேன். வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.